ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குக்கிங் சேனலில் இறால் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இந்த பிரியாணி தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல மசாலா தயாரிச்சுக்கிறேன். மிக்ஸி ஜாரில் பெரிய வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். பச்சை மிளகாய் 1, புதினா கொத்தமல்லி சிறிதளவு, 1 ஸ்பூன் சோம்பு, 3 பல் பூண்டு, சிறிய சைஸ் இஞ்சி, சிறிதளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கிறேன். குக்கரில் தேவையான அளவு நெய், கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்குறேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வதக்குறேன். வெங்காயம் பொன்னிறமாகும் வர நல்லா வதக்குறேன். 5 நிமிஷம் வரை வதக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்க்குறேன். இந்த மசாலா பச்சை வாசம் போகும் வரை நல்லா வதக்குறேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் கீறி போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். மசாலா வதங்கியதும் ஒரு பொடியாக வெட்டிய பழுத்த தக்காளி 1 சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்குறேன். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, எலும்புச்சம்பள சாறு அரை மூடி, இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வதக்குறேன். இது வதங்கியதும் தயிர் சிறிதளவு சேர்க்குறேன். லைட்டாக எண்ணெய் பிரியும் வர வதக்குறேன். இப்போது இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இறாலையும் சேர்க்குறேன். இறாலும் மசாலாவும் சேர்த்து நல்லா கலர்றேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இறால் பிரியாணி செய்ய 1 டம்ளர் சீரக சம்பா அரிசி தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இறாலில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் கொதித்ததும் அரிசியை தண்ணியெலாம் வடிகட்டி இதை சேர்த்துக்கிடலாம். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சு 3 விசில் வர வரை சிம்மில் வச்சு வேக வைங்க. இப்போ குக்கர் திறந்து பார்த்தா சுவையான இறால் பிரியாணி ரெடியாக இருக்கும்.